தை பிறந்தால் வழி பிறக்கும். மிதுன ராசிக்கு இந்த தை மாதம் முழுக்க கிரக நிலவரம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ராசிக்குள்ளேயே குடும்பஸ்தானமான இரண்டாம் ஸ்தானத்துல செவ்வாய் வக்கரகதி அடைந்து நிலையில் அமர்ந்திருக்காருங்க. நான்காம் இடமானது கேது அமர்ந்திருக்கார். ஏழாம் இடமான கலஸ்தர ஸ்தானத்தில் புதன் அமர்ந்திருக்கார். எட்டாம் இடத்தில் சூரிய பகவான், ஒன்பதாவது இடத்தில் பாக்கியஸ்தானமான ஒன்பதாவது இடத்தில் சனியும் சுக்கிரனும் சேர்ந்து இருக்காங்க. இவங்க உங்களுக்கு நல்ல பலனையே தரத்துக்கான அத்தனை வாய்ப்புகளும் இருக்குதுங்க. ஒன்பதாவது இடத்துல இருக்கக்கூடிய சனியும் சுக்கிரனும். 10ஆம் இடமான ராகு இருக்காருங்க. 12ஆம் இடத்துல குரு பகவான் வக்ர நிலையில இருக்கிறதுனால ராகு 10ஆம் இடத்துலையும் 12வது இடத்துல குரு பகவானும் இருக்கிறதும் ஒரு சிறப்பு தாங்க, தப்பு கிடையாது. தை மாதம் முழுக்கவே இந்த பலனை தாங்க கொடுத்துட்டு இருக்காங்க. கிரக நிலவரங்கள் ஒண்ணுக்கொண்ணு மாறுதலா இருந்தாலும் ஒரு கிரகம் சரியா இல்லைனாலும் ஒரு கிரகம் சரியான இடத்துல அமர்ந்திருக்கிறதுனால உங்களுக்கு பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாது. ஆனா ஜாக்கிரதையா இருக்க வேண்டிய மாதம் இது. குடும்பஸ்தானமான இரண்டாவது இடத்துல செவ்வாய் வக்ர நிலையில இருக்கிறது உங்களுக்கு கொஞ்சம் மந்தமான நிலைமை தாங்க ஏற்படுத்தி கொடுத்துட்டு இருக்காரு. பொருளாதாரம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கு. வேலை வாய்ப்புகளுக்கும் நிலைமையில இல்லை, கொஞ்சம் பிரச்சனையாக தான் இருக்குது. செவ்வாய் சரியா இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு தொழில் நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்க, சிறப்பாக இருக்கும். கொஞ்சம் நீங்க இந்த மாதம் கொஞ்சம் அமைதியாக போக வேண்டிய காலம் தான் இது. இந்த மாதம் கொஞ்சம் நீங்க பொறுமையாகவும் இருக்கணும். செவ்வாய் வக்ர நிலையில இருந்து மாற்றம் அடையும் வரைக்கும் இந்த நிலை தான் ஏற்படும். செவ்வாய் உங்களுக்கு முழுசா நல்லா அமைஞ்சிருச்சுன்னா அதுக்கப்புறம் தொழிலில் உங்களுக்கு முன்னேற்றம் தாங்க. அதே போல ஏழாம் இடமான கலஸ்தரஸ்தானத்தில் புதன் உங்க ராசிநாதன் புதன் அவர் இருக்கிறது நல்லதுதான், தப்பு கிடையாது. இவரால கொஞ்சம் உங்களுக்கு நற்பலனை உங்களுக்கு தரக்கூடிய மாதமா இது இருக்குது. அதே போல ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானத்துல சனியும் சுக்கிரனும் சேர்ந்து வர்றதும் உங்களுக்கு சிறப்பு பலன் தாங்க. இதுலயும் உங்களுக்கு நன்மைகள் அதிகமா நடக்கும். சின்ன சின்ன பிரச்சனைகள் செவ்வாயால மட்டும் இருக்கு. ராகு ஓரளவுக்கு நியாயமா இருந்துட்டு இருக்காரு. உங்க ராசிக்கு எந்த பிரச்சனையும் இல்லாம தாங்க இருக்குது. உடல் ஆரோக்கியத்தை கெடுக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் தான். அதே மாதிரி உங்களுக்கு ஆரோக்கிய பலத்தை கொஞ்சம் குறைச்சு கொடுக்குறாரு. அதனால சாப்பிட வேண்டிய உணவுகளை சரியா முறையா சாப்பிடுங்க. நிறைய மசாலா ஐட்டம் எடுத்துக்காதீங்க. சின்ன பிரச்சனைகள் ஏதாவது வருதுன்னா உடனடியாக மருத்துவர் அணுகி சரியான முறையான மருந்துகளை எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த காலகட்டத்தை நம்ம தப்பிச்சு போயிடலாம். இந்த கொஞ்சம் குறிப்பிட்ட காலங்களில் மட்டும் நம்ம சரியா இருந்துட்டோம்னா மற்றபடி சரியா போயிடும். ஏன்னா செவ்வாய் வக்ர நிலையில இருக்கிறது உங்க ராசிக்கு சரியான அமைப்பு இல்லை. அது மட்டும்தாங்க உங்களுக்கு இப்ப பிரச்சனையா இருக்கு. அதே போல எட்டாம் இடத்துல சூரிய பகவான் குலதெய்வத்தை சரியா பார்க்கல. அது அஷ்டமத்து இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு குலதெய்வ வழிபாடு நீங்க இந்த மாசம் கண்டிப்பா தை மாசம் பண்றது ரொம்ப விசேஷங்க. பண்ணீங்கன்னா அதோட அருள் முழுசா கிடைக்கும். இல்லைன்னா அதனால உங்களுக்கு பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய மாதமா இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் குலதெய்வ வழிபாடை சிறப்பா பண்ணிடுங்க, ரொம்ப முறையாகவும் பண்ணிடுங்க.
பொருளாதாரம் வர்றதுக்கும் போறதுக்கும் சரியா இருக்கு. பெரிய முன்னேற்றம் இல்லைனாலும் ரொம்ப கீழேயும் போக போறது இல்லை. ஏன்னா உங்களுக்கு வந்து சனி பகவான் உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்புல இருக்கிறதுனால ஓரளவுக்கு நீங்க தப்பிச்சுக்கிற அளவுக்கு இருக்குது. வரவும் செலவும் சரியா இருக்கும். ஆனா கொஞ்சம் நிதானமா பண்ணணும். அவசரப்பட்டு எந்த வித முடிவும் எடுக்காதீங்க. யோசிச்சு முடிவெடுங்க. ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி யோசிக்கிற இடத்துல தான் இருக்கிறீங்க. செய்யலாமா வேணாமா, இது செஞ்சேதான் ஆகணுமா அப்படின்னுட்டு நீங்க 4 வாட்டி கூட யோசிங்க. யோசிச்சுட்டு முடிவு எடுங்க. செஞ்சுதான் ஆகணும்னா மட்டும் செய்யுங்க. இல்லைன்னா நிச்சயமா எந்த ஒரு வேலையும் புதுசா இந்த மாசம் நீங்க துவங்காதீங்க. வண்டி வாகனத்தை சரியா வந்து வச்சுக்கோங்க. வண்டியில காத்து இருக்கா, பிரேக் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு தான் நீங்க வண்டி எடுக்கணும். உடனடியே வண்டி எடுத்துட்டு போயிட்டுலாம் இது பண்ணீங்கன்னா சரி வராதுங்க. புதுசா வண்டி வாகனத்தை இந்த மாசம் மாத்தாதீங்க. இருக்கிற வண்டியை சரி பண்ணி எடுத்துட்டு போங்க. பொருளாதாரம் கொஞ்சம் கம்மியா இருக்கிறதுனால நீங்க ஏதாவது தேவையில்லாத செலவுகள்ல போயிட்டு மாட்டிக்காம இருக்கணும்னா கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிங்க. குரு பகவான் நல்ல நிலையில இருந்தாலுமே உங்களுக்கு வந்து சில இடத்துல அவரோட செயல் வந்து உங்களுக்கு துன்பம் ஏற்படக்கூடிய அமைப்புல இருக்கிறதுனால கொஞ்சம் நிதானத்தை கடைப்பிடிங்க. குரு பகவான் கோவிலுக்கு போறது ரொம்ப விசேஷம். செவ்வாய் பகவான் கோவிலுக்கு போறது இன்னும் விசேஷங்க. அதனால கொஞ்சம் நிதானத்தையும் பொருளாதாரத்தை ஏற்றாற் போல செலவுகளையும் நீங்க பார்த்துக்கிட்டாலே ஓரளவுக்கு இந்த மாதத்தை நீங்க முறையா பயன்படுத்திக்கிட்டு போயிட்டே இருக்கலாம். அதே போல இந்த மாதம் யாரோட பிரச்சனைக்கும் நீங்க போகாதீங்க. மற்றவங்களுக்கு அட்வைஸ் பண்றேன், மற்றவங்களுக்கு நல்லது சொல்றேன்னு எதுவும் சொல்லிடாதீங்க. உங்க குடும்பத்துக்கு அதே மாதிரி மற்றவங்களோட தலையீடையும் அந்நியர்களோட தலையீடையும் வந்து அவங்க ஏதாவது சொல்றாங்க, உங்க குடும்பத்துக்கு ஒரு அட்வைஸ் பண்றாங்கன்னா அதையும் நீங்க எடுத்துக்காதீங்க. ரொம்ப பொறுமையா நிதானமா யோசிச்சு செயல்படக்கூடிய ஒரு மாதமா இருக்கிறதுனால பிரச்சனைகளை முடிஞ்ச வரைக்கும் தள்ளி வச்சிடுங்க. கிட்ட எடுத்துட்டு போயிடாதீங்க. மற்றவங்க கிட்ட உங்க குடும்ப விஷயத்த சொல்றதோ இல்லை மற்றவங்க குடும்ப விஷயத்துக்கு போயிட்டு நீங்க காது கொடுத்து கேட்கறதோ அதுக்கு சரியான வழிவகையை செய்யறதா நினைச்சுக்கிட்டு பண்ணீங்கன்னா அது உங்களுக்கே தான் பிரச்சனையா போகும். முடிஞ்ச வரைக்கும் பேச்சை கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு அமைதியா இருங்க. கோபத்தை குறைங்க. வீட்டில் இருக்கவங்க கிட்ட அடிக்கடிக்கு சண்டை வரதான் செய்யும். இந்த டைம் அப்படி இருக்கிறதுனால அதெல்லாம் பண்ணாம கொஞ்சம் நிதானமா இருங்க. முடிஞ்ச வரைக்கும் உங்களோட அமைதி தாங்க உங்களை இந்த மாதத்தை நல்லபடியா வழி நடத்தி செல்லக்கூடிய மாதமா இருக்கும். பெண்களுக்கு வயிற்றுல சிறு சிறு பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அடிவயிறு பிரச்சனை, சிரிக்காம இருக்கிறது, அதேமாதிரி மாதவிடாய் பிரச்சனை இது வர்றதுக்கான காலம் இது இருக்கிறதுனால, அதேமாதிரி ரத்த சோகையும் ஏற்படக்கூடிய மாதம் இது. செவ்வாய் சரியா இல்லைனாலே உடல்ல ரத்தம் கம்மியாக தாங்க இருக்கும். அதனால நீங்க வந்து அதுக்கு தகுந்த உணவை எடுத்துக்கோங்க. நல்ல ரத்தம் உருவாகிறதுக்கு, உற்பத்தி ஆகிறதுக்கு என்னென்ன உணவு வேணுமோ, என்னென்ன பழங்கள், காய்கறிகள் அதெல்லாம் எடுத்து சாப்பிடுங்க. உடம்பை கொஞ்சம் ஆரோக்கியமா பார்த்துக்கோங்க. உடற்பயிற்சி பண்ணுங்க. நிறைய உடற்பயிற்சி பண்ணும் பொழுது மனசும் உடம்பும் ஒரு நல்ல நிலைமைக்கு வந்துடும். இதை பின்பற்றினாலே பெண்களுக்கு இந்த மாதம் எளிமையான முறையில இந்த மாதம் கடந்துடலாம். படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு சுமாராக தான் இருக்குது படிப்பு. புத பகவான் உங்களோட ராசியில இருந்தாலுமே உங்களுக்கு வந்து கொஞ்சம் அந்த தடுமாற்றங்கள் இருக்கக்கூடிய மாதங்களா இருக்கு. ஒரு முறைக்கு ரெண்டு முறை திருப்பி திருப்பி படிங்க. மனப்பாடம் பண்றதுக்கு முயற்சி பண்ணுங்க.
ஒரு மேக்ஸ் போட்டு பார்க்குறீங்கன்னா திருப்பி திருப்பி போட்டு பாருங்க, அப்போதாங்க உங்களுக்கு அது பதியும். ஏன்னா இந்த மாதம் மட்டும்தான் அந்த கொஞ்சம் ஒரு பிரச்சனையில இருக்குது. செவ்வாய் வந்து உங்களுக்கு என்னைக்கு வக்கர நிவர்த்தி ஆயிடுதோ அதுக்கப்புறம் புத பகவானும் உங்களுக்கு வந்து உறுதுணையாக நின்றுடுவார். அப்போ மேற்கல்வி படிக்கிறதுக்கு சரியான அமைப்பை ஏற்படுத்தி கொடுத்துருவாரு. இரவுல தூங்குறதுக்கு முயற்சி பண்ணுங்க, நல்லா தூங்குங்க. அப்பதான் உடல் ஆரோக்கியம் சரியா இருக்கும். தூக்கம் வரலை அப்படின்னு சொல்லிட்டு நைட்டெல்லாம் முழிச்சிக்கிட்டு ஃபோன் எடுத்துட்டு பார்க்கறது, ஏதாவது டிவி பார்க்கறது, அதெல்லாம் பண்ணாமல் கொஞ்சம் தூங்குறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அதுக்கு தூங்குறதுக்கு கொஞ்சம் நேரம் முன்னாடி உடற்பயிற்சி பண்ணீங்கனாலே உங்களுக்கு ஆரோக்கியமான தூக்கம் வரும். இல்லையா நல்ல ஒரு பாட்டு கேளுங்க, சந்தோஷமா மனசை வச்சுக்கோங்க, கவலைகள்ல இருந்து வெளியே வாங்க. உங்களுக்கு இந்த மாதம் சிறப்பாகவே இருக்கும். செவ்வாயை நம்ம சரி பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னாக்கா துவரை வாங்கி தானமாக கொடுக்கலாங்க. துவரம் பருப்பு இருக்கு இல்லைங்களா, அதை வாங்கி எங்கேயாவது அன்னதான கூடத்தில் நீங்கள் வந்து கொடுத்துட்டு வரலாம். உங்களால் முடிஞ்ச அளவுக்கு கொடுக்கலாம். எவ்வளோ உங்களுக்கு வசதி இருக்கோ அதுக்கு தகுந்தாற் போல், உங்கள் பொருளாதாரத்துக்கு தகுந்தாற் போல் 1 கிலோ வாங்கி கொடுத்தாலும் சரி, அரை கிலோ வாங்கி கொடுத்தாலும் சரி, 5 கிலோ வாங்கி கொடுத்தாலும் சரி, அதற்கு தகுந்தாற் போல் அன்னதான கூடத்தில் துவரம் பருப்பு வாங்கி கொடுத்துட்டு வாங்க. ரொம்ப சிறப்பான விசேஷங்க. அதே மாதிரி வைத்தீஸ்வரன் கோவிலுக்கு ஒரு முறை போயிட்டு வந்துருங்க, ரொம்ப நல்லதுங்க. சிகப்பு கலர் பூ வாங்கிட்டு போயிட்டு வைத்தீஸ்வரனுக்கு அர்ச்சனை பண்ணிட்டு ஒரே ஒரு நெய் தீபம் ஏற்றி வச்சுட்டு வந்தா போதுங்க. துவரை வந்து பரிகாரமாக பசுமாட்டுக்கு கொடுத்தாலும் சரி, இல்லையா அன்னதானத்துக்கு கொடுத்தாலும் சரி, ரெண்டும் ஒன்று தாங்க. யாருக்காவது ஒன்றுத்துக்கு கொடுத்துட்டு வாங்க. உங்களுக்கு இந்த மாதம் செவ்வாயால் எந்த பிரச்சனையும் ஏற்படாது. அதே போல் முருகன் கோவிலுக்கு போகலாங்க. செவ்வாய்க்கிழமையில முருகன் கோவிலுக்கு போயிட்டு வழிபாடு பண்ணுங்க. செவ்வாயால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் நீங்கிடும். செவ்வரளி பூ வாங்கிட்டு போயிட்டு முருகருக்கு சாத்திட்டு வாங்க, இன்னும் சிறப்பு விசேஷங்க. 2 நெய் தீபம் ஏற்றினாலும் சரி, இல்லையா நல்லெண்ணெய் தீபம் ஏற்றினாலும் சரி, 2 தீபம் மட்டும் செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை ஏற்றி வச்சுக்கிட்டே வாங்க. ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் உங்களுக்கு பிரச்சனைகள் நிச்சயமாக நீங்கிடுங்க. பிரச்சனைகள்ல இருந்து வெகு விரைவில் வெளியே வந்துடுவீங்க. தைரியத்தோட செயல்படலாம். இந்த மாதம் சிறப்பாக தான் இருக்கு. ஆனால் கொஞ்சம் நிதானத்தோட செயல்பட வேண்டிய மாதம் இது. நவகிரகங்கள்ல இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானுக்கு நீங்க சிகப்பு வஸ்திரம் வாங்கி கொடுத்துட்டு ஒரு அர்ச்சனை பண்ணிக்கிட்டு வாங்க. நவகிரகம் இருக்கு இல்லைங்களா, ஈஸ்வரன் கோவில்ல நவகிரகங்கள் நிச்சயமா எல்லா வித பழங்காலங்கள்ல இருக்கக்கூடிய ஈஸ்வரன் கோவில்ல நவகிரகங்கள் நிச்சயமா இருக்கும். அதுல வந்து அர்ச்சனைக்கு நீங்க கொடுத்துட்டு வர்றது ரொம்ப சிறப்பு. அதே மாதிரி அபிஷேகத்துக்கு கொடுக்கறது இன்னும் சிறப்புங்க. குங்கும அபிஷேகமும் பால் அபிஷேகமும் தாராளமா கொடுங்க, ரொம்ப சிறப்பா இருக்குங்க. செவ்வாய் பகவானுக்கு சிகப்புன்றது ரொம்ப பிடித்தமான ஒண்ணு. அதனால சிகப்புன்றது குங்குமம், குங்கும அபிஷேகமும் பால் அபிஷேகத்துக்கும் கொடுத்துட்டு சிகப்பு கலர் வஸ்திரம் வாங்கி சாத்திட்டு வாங்க. கூடிய விரைவில் உங்க பிரச்சனைகள் அத்தனையும் நீங்கிடும். நிதானத்தையும் அமைதியும் கடைபிடித்தாலே இந்த மாதத்தை அமைதியாக இன்பமாகவும் கொண்டுட்டு போயிடலாம். இதை நீங்க கொஞ்சம் கொஞ்சமா முயற்சி பண்ணிக்கிட்டு வாங்க. இந்த மாசத்துல உங்களுக்கு நற்பலனே அதிகமாக தாங்க இருக்குது. எல்லா வல்ல இறைவனிடம் வேண்டுவது என்னவென்றால் எல்லா வளங்களும் எல்லா செல்வங்களும் எல்லாருக்கும் கிடைக்கணும்னு சொல்லிட்டு மனதார வேண்டுகிறேன். ஆத்ம ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.